தண்ணீர் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் வரைக்கும் நம்ம குடிக்கணும். மினிமம் வந்து த்ரீ லிட்டர்ஸாவது குடிக்கணும். ஒருவேளை நமக்கு வந்து சிறுநீரக நோய் இருக்கு அப்படின்னா மருத்துவர் அறிவுரைப்படி ஒன்னரை லிட்டர் ரெண்டு லிட்டர் குறைத்துக் கொள்ளலாம். சாதாரணமா நல்ல உடல் ஆரோக்கியமா இருக்கிறவங்க ரெண்டரைல இருந்து மூணு லிட்டர் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளணும். அதுவும் நான் என்ன சொல்லுவேன்னா, இரவு படுக்கும் போதுக்கு முன்னாடி இரண்டு குவளை தண்ணீர் கண்டிப்பா குடிக்கணும். காலை எழுந்த உடனே பல் துலக்குன உடனே ரெண்டு குவளை தண்ணி குடிச்சோம். அது வந்து பல வகையில நமக்கு உள்ள கழிவுகளை நீக்குவதற்கு உதவியா இருக்கும். கொஞ்சம் நேரம் கழித்து கூடாது. அதாவது இடையில் குடியாதே கடையில் மறவாதேன்னு சொல்லுவாங்க. கடைசியா கண்டிப்பா தண்ணி குடிக்கணும், ஆனா கொஞ்சம் நேரம் கழிக்கணும். நீங்க நடுவு நடுவுல குடிச்சு குடிச்சு எடுத்தீங்கன்னா உங்களுடைய செரிமானத்தை அது வந்து குறைச்சிடும். ஏன்னா நொதிகள் எல்லாம் நீர்த்து போகும். அமிலம் நொதிகள்லாம் உள்ள இருக்குமா, நீங்க நடுவு நடுவுல குடிச்சீங்கன்னா அது டைல்யூட் ஆகும். அப்படி இல்லாம நடுவுல சாப்பிடாம இருக்கணும். ஆனா அதுக்காக விக்கல் வருது, குறை ஏறிச்சுன்னா எடுத்துக்கணும், அது தப்பு இல்லை. இர சாப்பிட்டு முடிச்சு ஒரு ஐந்து நிமிடம் கழிச்சு நல்லா தண்ணீர் குடிக்கிறது நல்லது.